I'm லாஸ்ட்னா சரி, நான் வந்து ஷாருக் கானோட நடிக்கிற ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன், சல்மான் கானோட நடிக்கிற ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன்னு ஏன் நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ஓ, இந்த ஆங்கிளில் பார்க்காம ஏன் அந்த ஒரு பார்வைக்கு
ஏன் உடனே விக்னேஷ் சிவனை பண்ண முடியாது? நீங்கள் எத்தனை வீடு கட்டி கொடுத்துட முடியும்? 7 வீடு என்னமோ சொல்கிறாங்க. நிச்சயமாக அது விஜய் பணம் கொடுத்து பண்ணியிருக்க போகிறதில்ல. அங்கே லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அங்கே இங்கே ஏதாவது பிச்சு பீராஞ்சி 10 கடையில் வசூல் பண்ணி தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கட்சிக்காரங்க ஏதாவது லோக்கலில் பண்ணுறாங்கன்னா ஒரு கஞ்சி ஊற்றுறதுன்னா கூட நீங்கள் ராகவேந்திரா மண்டபத்தை நாட்டுக்கு அர்ப்பணிச்சிட்டேன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தார் ரஜினி. வருஷத்துக்கு வந்து 100 இலவச திருமணம் அங்கே நடக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார். இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியல. இடம் வாங்கியிருக்கிறாரு, ஒரு மருத்துவமனை கட்டுறாரா, மண்டபம் கட்டுறாரா, என்ன கட்டுறாருன்னு யாருக்கு தெரியும்? மருத்துவமனையே கட்டட்டும், அது வந்து ஒரு இலவசமாக கொடுத்துருவாரா மக்களுக்கு?
எனக்கு
இலவசமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவர் எந்த காலத்திலே பண்ணியிருக்கலாங்க. பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஜினி நினைத்தால் கூட ரஜினி இல்லை, goat வந்து விறுவிறுப்பான வேகத்தில் போயிட்டுருக்கு. எங்கேயுமே படப்பிடிப்பு தொய்வடைவே இல்லை. இன்னொன்று எங்கேயாவது தொய்வடை ஒரு 2 நாள் கேப் விடலான்னா கூட விஜய் விட மாட்டேங்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணுங்க, போயிடலாம், ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டிக்கிட்டே இருக்காரு. அடுத்த படப்பிடிப்பு இந்த மண்டபம் வந்து ஒன்லி சைவ சாப்பாட்டுக்கான மண்டபமாக, நான்வெஜ் வந்து அங்கே அலௌடு கிடையாது. அது வந்து மண்டபத்தை புக் பண்ண பிறகு தான் சூர்யாவுக்கே தெரிஞ்சிருக்கு. ஐயோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நான்வெஜ் போடணும்னு நினச்சேன், கடைசியில் இப்படி வந்து சைவ மண்டபமாக மாட்டிக்கிச்சே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சைவ சாப்பாடே ரொம்ப
நயன்தாரா அவங்களுக்கு தொடர்ந்து சிக்கல் தான். சிக்கலில் நயன்தாரான்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களோட படங்கள் ஆரம்பித்து வெள்ளத்தின் பொழுது அந்த விளம்பரத்தை அவங்க வந்து பொதுமக்களை ஈடுபடுத்தின நடந்து சர்ச்சையில் மாட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கும் விக்னேஷ்வனுக்கும் ஏறக்குறைய டைவர்ஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு செய்தி. அதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த அன்ஃபாலோ பண்ணதுலேருந்து அது ஒரு டெக்னிக்கல் எரர் பாங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து மீண்டும் இணையதளத்தில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. உண்மையில் நயன்தாராவுக்கும் விக்னேஸ்வனுக்கும் எதுவும் பிரச்சனையா, இல்லை இது வந்து பொய் செய்தி காட்டு தீயாக பரவுதா?
பொய் செய்தி காட்டு தீயாக பற்ற வைக்கப்படுகிறது. அதுதான் சொல்லணும். நீண்ட காலமாக அந்த ஜோடி மீது இந்த தமிழக மக்களுக்கு என்ன பொறாமைன்னு எனக்கு தெரியல. நிஜமாகவே சோசியல் மீடியாவில் அவங்களுடைய அந்த அந்யோன்யம், அவங்களுடைய அன்பு, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கூட்டம் வந்து வயிறறிஞ்சு சாவுது. அது ஏன் அப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு கணவன் மனைவி 2 குழந்தைகள் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே, ஏன் அப்படி வந்து அதில் நெருப்பு ஊற்றி கொளுத்தி அப்படி இப்படின்னு கதை கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்கிறாங்க.
அவங்க வெளிப்படையாக சொல்லாத வரைக்கும் அது இதுதான் யாருக்குமே தெரிய போகிறதில்ல. அப்போ இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு ஆயிரம் சந்தேகங்களை நீங்கள் கிளப்பலாம். ஆனால் உங்கள் குடும்ப விவகாரத்துக்குள்ளே நுழையக்கூடாதில்லை. ஐம் லாஸ்ட்னா சரி, நான் வந்து ஷாருக் கானோட நடிக்கிற ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன், சல்மான் கானோட நடிக்கிற ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன்னு ஏன் நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ஓ, இந்த ஆங்கிளில் பார்க்காம ஏன் அந்த ஒரு பார்வைக்கு
ஏன் உடனே விக்னேஷ் சிவனை காலி பண்ணிடணுமா? அதுதான் நமக்கு புரிய மாட்டேங்குது. நல்லா இருந்துட்டு போட்டுமே. நம்ம விசாரித்த வரைக்கும் என்னென்னா, துபாயில் வந்து ஏதோ விருது வாங்க போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு போக முடியல, அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியல, அந்த விருது அவங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் ஐம் லாஸ்ட்னு போட்டிருக்காங்க. இதை வந்து வேறு என்னென்னவோ மாற்றி சொல்லி பெரிய கலவரத்தை ஏற்படுத்திட்டாங்க.
விருதை தான் விட்டுருக்காங்களா, அதுக்குள்ளே வாழ்க்கையவே விட்டுட்டாங்கன்னு நினச்சி பல பேர் இங்கே பலவா போட்டாங்க.
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இணைந்து ஒரு 12 ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க. 12ம் பல கோடிகள் மதிப்புள்ளது.
கிட்டத்தட்ட நயன்தாரா தன் வாழ்க்கையில் சம்பாதித்த மொத்தத்தையுமே இதில்
அப்போ நான் விக்னேஷ் சிவனோடு இணைந்து தான் அவங்க செயல்பட முடியும். அவங்களா விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் அதுதான் இயற்கையின் நியதி.
பாசத்தையும் சரி பணத்தையும் சரி அங்கே தான் இருக்குங்கிற மாதிரி லாக் ஆயிருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு அவர் மேலே எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் ஜாயின் வெஞ்சராக பண்ணுவாங்க. அவங்க நினச்சா அவங்க வாங்கியிருக்க முடியாதா என்ன? அப்போ அவரை நம்புறதுனால தானே நீங்கள் வாங்க, நம்ம சேர்ந்து வாங்குவோம் எல்லாத்தையும் வாங்குறாங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, முடிஞ்சுது, பனால் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா புரியவே இல்லை நமக்கு.
அது எப்பவும் போல அந்த விமர்சனங்கள் அப்படியே கடந்து போகட்டும் சார். ஏன்னா அவங்க அப்படியே சந்தோஷமாக இருந்தால் நல்லது சார்.
ஆமாம் ஆமாம்
இந்த நேரத்தில் நயன்தாரா பாலிவுட்டுக்கு போய் ஒரு கலக்குனாங்க ஒரு படத்தில். இப்போ அந்த ஜவான், அந்த படத்துக்கு காரணம் அட்லி சார்.
ஆமாம்
இப்போ அட்லிக்காக ஹிந்தி திரையுலகம் காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்பானியோட கல்யாணத்தில் அட்லியோட புகைப்படம் அதுல இருந்து ஒரு ரீல்ஸ்லாம் சம்திங் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. உண்மையிலே அட்லிக்காக அங்கு வந்து கான்களும் கபூர்களும் காத்திருக்கிறார்களா?
ஆமாம், காத்திருக்காங்க. அதுதானே ரன்வீர் சிங் இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டாரே, அவ்வளோ பேரும் அவருக்காக வெயிட் பண்ணுறோன்னு சொல்கிறாரு. இதை விட ஒரு பெருமை வந்து எப்படி ஒரு அட்லி மாதிரி ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து பிறந்து தன்னுடைய திறமையால் வளர்ந்து எவ்வளவோ அவரை பற்றி கதைகள் நிறைய கான்ட்ரவர்சிகள்லாம் இருந்தால் கூட எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து வந்து நீங்கள் எங்கே போய் நிற்கிறார் பாருங்க அட்லி. எல்லாருக்குமே அவர் ஒரு பெரிய ரோல் மாடலாக இருக்கார். சொன்ன மாதிரி எல்லாருமே காத்திருக்காங்க அவருக்காக.
ஓகே சார், நல்லது சார். ஏன்னா கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அவருடைய படங்கள் இங்கே எப்படி வெற்றி பெற்றதுன்னு தெரியும். அங்கேயும் போயிட்டு சாதிச்சிருக்காரு அப்படிங்கும்போது சந்தோஷம். அப்படியே தளபதி 69 அவரே பண்ணாருன்னா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. இன்னும் அந்த டேரக்டரோட ஃபைனல் லிஸ்ட் இன்னும் முடிவு ஆகலையா?
ஃபைனல் லிஸ்ட்டு இன்னும் முடிவாகலை. பட் அட்லி பண்ணுறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் அடுத்து அல்லு அர்ஜுன் வச்சு தான் பண்ண போகிறார் சன் பிக்சர்ஸ் படம். அதனால் நடுவில் விஜய் வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஓகே சார். இப்போ விஜய் அப்படிங்கும்பொழுது நான் விஜய் அப்படின்னாலே இப்போ அரசியல் தனியாக சினிமா தனியாக தான் கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. இப்போ அரசியல்னு வைக்கலாம் சார். விஜய் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டார், ஆனால் ஆக்டிவாக பாலிடிக்ஸ் பேச மாட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. பட் சமீபத்தில் நடந்த அந்த புதுச்சேரியுடைய சிறுமிக்கு நடந்த கொடூரம் குறித்து அறிக்கை விடுறது அண்டு தளபதியின் விலையில்லா வீடு வழங்கும் திட்டங்கிற மாதிரி ஒரு 7 பேருக்கு வீடு கொடுத்துருக்காங்க. இந்த நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை விஜய் வந்து நேரடி அரசியலில் இறங்கி விட்டாரா?
இல்லை, நேரடி அரசியலில் அவர் இறங்குறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் போல இருக்குது. ஏன்னா அவர் கட்சியை அறிவிச்சிருக்கிறார், அவ்வளோதான். அது அடுத்த கட்டம் அவர் நகரவே இல்லை. இவங்களா அங்கங்கே ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விலையில்லா வீடு திட்டமெல்லாம் ஒரு கவர்மெண்ட்டு தான் பண்ணணும். ஒரு தனியார் பண்ணுறது எவ்வளோ பண்ண முடியும்? நீங்கள்
இப்போ ஒருவேளை ஆனால் இவங்க இந்த ஆங்கிளில் யோசிக்கிறாங்களா சார், கவர்மெண்டால் பண்ண முடியாத அல்ல கவர்மெண்ட் ஃபண்டில் பண்ணுறதை நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பணத்தில் பண்ணுறோம் அப்படின்னு காட்ட விரும்புகிறாங்களோ?
அப்படி பண்ண முடியாது. நீங்கள் எத்தனை வீடு கட்டி கொடுத்துட முடியும்? நீங்கள் அப்படி 7 வீடு என்னமோ சொல்கிறாங்க. நிச்சயமாக அது விஜய் பணம் கொடுத்து பண்ணியிருக்க போகிறதில்ல. அங்கே லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அங்கே இங்கே ஏதாவது பிச்சு பீராஞ்சி 10 கடையில் வசூல் பண்ணி தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கட்சிக்காரங்க ஏதாவது லோக்கலில் பண்ணுறாங்கன்னா ஒரு கஞ்சி ஊற்றுறதுனா கூட சொந்த காசில் ஊற்ற மாட்டாங்க. எதையாவது கடைக்காரனை போய் தட்டி நீ கொடு நீ கொடுன்னு வாங்கி தான் பண்ணுவாங்க. பட் இவர் எந்த இடத்துல இருக்கார், வசூல் பண்ணி பண்ணாங்களான்னு தெரில. பட் விஜய்கிட்டேருந்து காசு போகலைங்கிறது உறுதியான விஷயம் எல்லாத்துக்குமே. இப்போ வெள்ள நிவாரண பணிகள் வந்து அங்கங்கே மாவட்ட செயலாளர்கள் பண்ணாங்க இல்லையா, மாவட்ட அமைப்புகள்லாம் பண்ணாங்க இல்லையா, எல்லாருமே வந்து பெருமளவு தொகையை அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோலாம் எங்களுக்கு வேணும்ட்டாங்களாம். நீங்கள் எங்கெல்லாம் ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்களோ அந்த வீடியோலாம் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொன்னவங்க இந்தாங்க பணம் இதை வச்சு பண்ணுங்கன்னு சொல்லணும்ல. பல பேர் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் இருக்குது தலைமை. இப்போ இந்த 7 வீடு எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று இந்த நேரத்தில் வேணால் நம்ம ஒன்று சொல்லலாம். விஜயோடு ஆரம்ப காலத்தில் பணியாற்றிய பல தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் சென்னையில் சாலிகிராமத்தில் ஒரு வீடு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி ஒரு 7-8 குடும்பங்கள் அங்கே இருக்கலாம். இந்த 7-8 குடும்பத்தை சார்ந்த விஜயினுடைய பணியாளர்கள் ஒரே நேரத்தில் நிறுத்தப்பட்டார்கள். என்ன காரணம் அப்படின்னா, எஸ்சிஎஸ்சிக்கும் விஜய்க்கும் பிரச்சனை வரும்பொழுது இவங்கெல்லாம் எஸ்சிஎஸ்சி பக்கம் நின்னாங்க. எல்லாரையும் வந்து வேலையை விட்டு நிறுத்தின விஜய் ஒரே நாளில் எல்லாரும் வீடை காலி பண்ணணுன்ட்டார். எல்லாரும் வீடை காலி பண்ணிட்டாங்க. ஒரு பொண்ணு கூட ரொம்ப பரிதாபமாக பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி விஜய் என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், நாங்கள் அவருக்காக தானே இருந்தோம், எங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே எல்லாம் அந்த பொண்ணு பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க. இப்போ ஒரு பக்கம் உங்களுக்காகவே வாழ்ந்த ஒரு கூட்டத்தை விரட்டி விட்றீங்க, இன்னொரு பக்கம் விலையில்லா வீடுன்னு நீங்கள் கொடுக்குறீங்க. எதை நம்புறது? உங்களை யாருன்னு நினைக்கிறது நம்ம?
இந்த விலையில்லா வீடு அப்படின்னு சொல்லும்போது இப்போ நடிகர் விஜய் குறித்து பேசணும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பீங்க சார், இந்த நடிகர்கள் பணத்தை வாங்கிட்டு இந்த நாட்டுக்காக என்ன செஞ்சாங்க அப்படிங்கும்போது ரஜினி சார் மீது தொடர்ந்து சில விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டே தான் இருந்தது. அதற்கு காரணம் வந்து அவர் தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணார், ரசிகர்களுக்காக என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ அந்த ஒரு இலவச மருத்துவமனை கட்டுறாரு
சொன்னாரா அவரு?
அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லலை.
அவர் சொன்னாரா? அப்புறம் நீங்களா வந்து அவர் மருத்துவமனை கட்டுறாரு, அது இலவசம்னா அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு யாருக்கு தெரியும்?
அப்போ அதுவும் உண்மை இல்லையா சார்?
இடம் வாங்கியிருக்கிறாரு, அவர் மருத்துவமனை கட்டுறாரா, மண்டபம் கட்டுறாரா, என்ன கட்டுறாருன்னு யாருக்கு தெரியும்? மருத்துவமனையே கட்டட்டும், அது வந்து ஒரு இலவசமாக கொடுத்துருவாரா மக்களுக்கு?
எனக்கு
இலவசமாக கொடுக்கணும்னு நினைக்கிறவர் எந்த காலத்திலே பண்ணியிருக்கலாங்க. பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஜினி நினைத்தால் கூட ரஜினியை சுற்றி இருக்கிற கூட்டம் விடவே விடாது.
அது நிச்சயமாக ஒரு காவேரி ஹாஸ்பிட்டல் மாதிரியோ ஒரு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் மாதிரியோ தான் உருவாகும். பணக்காரர்களுக்கான ஆஸ்பத்திரியாக தான் அது இருக்கும்னு நான் அழுத்தமாக நம்புகிறேன். அதனால் இனிமேல் வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நீங்களே பரப்பாதீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஆல்ரெடி கட்டியிருக்க மண்டபத்துடைய கதவுகளே கஷ்டமான சூழ்நிலையிலும் திறக்கப்படலை அப்படிங்கிறது விமர்சனமாகவே இருந்தது.
பாடலை. ஆமாம்,
அப்போ இந்த மருத்துவமனையின் கதவுகளும் ஏழைகளுக்காக இல்லை அப்படிங்கிற செய்தினா,
நீங்கள் ராகவேந்திரா மண்டபத்தை நாட்டுக்கு அர்ப்பணிச்சிட்டேன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தார் ரஜினி. வருஷத்துக்கு வந்து 100 இலவச திருமணம் அங்கே நடக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார். இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரில. ஏழைகளுக்காக அது திறந்து விடப்படும்லாம் சொன்னாங்க. பணக்காரர்களை தவிர யாரும் அங்கே கல்யாணமே பண்ண முடியாது. அப்படி தான் அந்த மண்டபம் இயங்கிட்டு இருக்குது. அப்புறம் மாவட்டந்தோறும் ராகவேந்திரா மண்டபத்தை கட்டி அங்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு 100 பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்லாம் ரஜினி அன்றைக்கி சொன்னார். அதனால் எதுவுமே நடக்கலை. அவர் பீக்கில் இருந்த காலத்துலேயே அதெல்லாம் நடக்கலை. இந்த இடம் கூட ஏதோ இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு திட்டங்கள்லாம் மாற்றி வச்சுருக்கான். யாராக இருந்தாலும் அங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த கை விரல் ரேகை வைக்கிறது, கேமரா, இது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வீட்டுக்கு வர முடியாது. பெரிய மனிதர்கள்லாம் இனிமேல் ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னா ஸ்பெஷலாக ஒரு டைம் வாங்கி அங்கே தான் போய் பண்ணணும், மக்கள் யாரும் வராத நேரத்தில். ஸோ இவர் ஏதோ போயிட்டார், அடாடா ஊர் உலகம் முழுக்க தெரிஞ்சு போச்சே இடம் வாங்கினது, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று கிளப்பி விடுங்க இலவச மருத்துவமனை அப்படின்னு போயிட்டுருக்கே தவிர எனக்கு தெரிந்து அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஒருவேளை இலவச மருத்துவமனை கட்டினா ரொம்ப
கட்டினா கையெடுத்து கும்பிட்றேன்னா முதல்ல நான் வந்து ஒரு காலில் விழுந்து வணங்குறேன், நல்ல விஷயம் பண்ணீங்க சாருன்னு.
கண்டிப்பாக இதுக்காக நடக்கும் நம்புகிறேன் சார் நான். ஏன்னா ரஜினியுடைய அந்த இலவச மருத்துவமனையை பார்க்குறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம் சார். இன்னொரு புறம் அந்த சூர்யா அவர்கள் சமீபத்தில் அந்த வெள்ள நிவாரணத்தின் பொழுது உதவி செய்தவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து கொடுத்து பரிசுகளை எல்லாம் அள்ளி கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு அட்வைஸை சொல்லியிருக்காரு, நீங்கள் முதல்ல வீட்டை பாருங்கள் வழக்கம் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்தது. அந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது, பரிசுகள்லாம் என்ன கொடுக்கப்பட்டது சார், அதை பற்றி?
பரிசுகள் ஏதோ தரமான பரிசுகள் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த வெள்ள நிவாரணத்தின் போது அந்த மிருகங்களை எல்லாம் காப்பாற்றின ஒருத்தர் இருந்திருக்கார். அவரை கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் மத்தியில் அவரை கொஞ்சம் சிறப்பாக அவர் கவனித்ததாக தகவல் உண்டு. ஏதோ வாட்செல்லாம் இப்போ விலை உயர்ந்த வாட்செல்லாம் கொடுத்து அவருக்கு ஸ்பெஷலாக கைத்தட்டல்கள்லாம் சொல்லி அப்படி வந்து அவரை பாராட்டினதாக சொல்கிறாங்க. பட் அவர் ரசிகர் மன்றத்தை கொஞ்சம் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறார். அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை அவருக்கு அரசியல் ஆசை வந்துருச்சா என்னன்னு தெரில.
அரசியல் ஆசை இருந்தாலும் கூட ஒருவேளை இப்போ பாராட்டி ஒருத்தவங்களை ஊக்கப்படுத்துறாங்கல்ல சார், அப்பதான் அடுத்த முறை ஒரு பிரச்சனைங்கும் பொழுது அவர்களும் சென்று வேலை செய்வாங்க.
ஆமாம்,
இந்த பாராட்டுதலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அதுதானே நல்ல பண்பு. நீங்கள் எப்போவுமே பாராட்டுதல்களுக்கு தான் மனசு இயங்கும். இப்போ நீங்கள் விஜய் ரசிகர்கள் கூட எல்லாரும் எதுக்கு சொந்த காசை போட்டு செலவு பண்ணுறாங்கன்னா, கட்சியில் ஒரு பதவி வரும், நாளைக்கு எம்எல்ஏ ஆகிடுவோம், கவுன்சிலர் ஆகிடுவோங்கிறதெல்லாம் தாண்டி விஜய் பார்வைக்கு நம்ம பண்ணது போவோங்கிறது தானே. கும்மிடிப்பூண்டியில் வந்து உதயசூரியன் ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு, வெங்கடாச்சலம்னு ஒருத்தர் பண்ணியிருக்கிறாருங்கிறது விஜய் பார்வைக்கு போகும்பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷப்படுவாங்க. அடாடா இதுக்காக செய்கிறது தானே. அதை வந்து ஒருத்தர் கண்டுபிடிச்சி வாங்க ஒரு 70 பேர் என்னோட உட்காருங்க. இன்னும் கூட சொன்னாங்க, அந்த மண்டபம் வந்து ஒன்லி சைவ சாப்பாட்டுக்கான மண்டபமாக, நான்வெஜ் வந்து அங்கே அலௌடு கிடையாதான். அது வந்து மண்டபத்தை புக் பண்ண பிறகு தான் சூர்யாவுக்கே தெரிஞ்சிருக்கு, ஐயோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நான்வெஜ் போடணும்னு நினச்சேன், கடைசியில் இப்படி வந்து சைவ மண்டபமாக மாட்டிக்கிச்சே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சைவ சாப்பாடே ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும்னு சொல்லி ஏதோ பெரிய செலவு பண்ணி போட்டாங்களாம். அந்த இலை கொள்ளாமல் இருந்தது அந்த விருந்துன்னெலாம் போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர்களை மதிக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இது மற்ற நடிகர்களும் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம பேரை சொல்லி ஒரு 10 பேருக்கு செய்யும் பொழுது அவங்கள கூப்பிட்டு பாராட்டும் போது தான் அது 20 பேராக மாறும், 30 பேராக மாறும்.
சூர்யாவுடைய இந்த நல்ல செயல் அப்படியே தொடர்ந்து நடக்கும்னு நினைக்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், goat படம் எந்த நிலைமையில இருக்குது? அந்த படத்துடைய ஏதாவது அப்டேட்டுகள்லாம் வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ட்விட்டர்லேயும் சமூக வலைதளத்துலையும் வெங்கட் பிரபு ரிப்ளை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. நீங்கள் ஏதாவது கேட்டிங்களா உங்கள் சோர்ஸ் ரைட்டில்?
இல்லை, goat வந்து விறுவிறுப்பான வேகத்தில் போயிட்டுருக்கு. எங்கேயுமே படப்பிடிப்பு தொய்வடையவே இல்லை. இன்னொன்று எங்கேயாவது தொய்வடை ஒரு 2 நாள் கேப் விடலான்னா கூட விஜய் விட மாட்டேங்கிறாரு. ஸ்டார்ட் பண்ணுங்க, போயிடலாம், ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டிக்கிட்டே இருக்கார். அடுத்த படப்பிடிப்பு ரஷ்யா, ஹைதராபாத்னு ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்னையில் செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் யோகி பாபு சம்மந்தப்பட்ட காட்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து இப்போ அப்டேட்டுன்னா அந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அதுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி விஜயினுடைய பர்த்டேவுக்கு தான் வரும்.
ஏன் இதை கேட்குறேன்னா சார், லியோ படத்தின் பொழுது லியோ ஆரம்பித்த டேலேருந்து முடிகிற டே வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் அது கொடுத்து ஹைப் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு விஷயத்தை கசிய விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த படம் குறித்து பேசு நிறைய இருந்துக்கிட்டே இருந்தது சார். ஆனால் கோட்டுக்கு அந்த மாதிரியான ஒரு முடிவு அவங்க எடுக்கல, அப்படியே சைலண்டாகவே தான் இருக்காங்க. அவ்வப்போது தான் வருது. காரணம் என்ன சார்? லியோவுடைய ரிசல்ட் பாதிச்சிருக்குமா கோட்டை?
இல்லை, லியோ ரிசல்ட் பாதிச்சதுக்கு அவங்க கொடுத்த அப்டேட்டு காரணம் கிடையாது, படம் தான். அதனால் அதை விட்டுருங்க.
இல்லை சார், ஓவர் ஹைப்பை உண்டு பண்ணிட்டாங்களே, அது கூட ஒரு படத்தோடைய எதிர்பார்ப்பு.
இல்லை, ஓவர் ஹைப்பு உடம்புக்கு நல்லதில்லை, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எப்போ அப்டேட் விட்றாங்களோ அன்னைக்கு திருவிழா தானே. எப்போவுமே வந்து வரல வரல வரலங்கிறத விட வந்த அன்னைக்கு அது திருவிழாவாக மாறிடும்.
விஜய் படத்துடைய அப்டேட்
அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு.
ஓகே சார், அப்டேட் வர அன்னைக்கு சந்திப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.